வணக்கங்க. ஒரு நிமிஷம் இதை கேட்டுட்டு போங்க. நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்குமே கஷ்டம் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது. அதை ஒவ்வொரு நாளும் நம்ம கடந்து சென்றுக்கிட்டு தான் இருக்கோம். அந்த பிரச்சனைகளை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அவ்வளோ பிரச்சனைக்கு இடையிலுமே நம்ம அருகில் உள்ள வயசானவங்க, நம்ம கூட இருக்கிற வயசானவங்க, நம்ம சுற்றி உள்ள வயதானவர்களுக்கு நம்மளால் முடிஞ்சது ஒரு வேளை உணவு, ஒரு டீ, அவங்களுக்கு சின்ன சின்ன தேவைகள். அவங்கெல்லாம் பெருசாலாம் அவங்க எதுவும் ஆசைப்படலை. சின்ன சின்ன தேவைகள். அந்த சின்ன சின்ன தேவைகளை நம்ம செஞ்சோம்னா அவங்களுடைய பிளஸ்ஸிங், அவங்களுடைய அன்பும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா அவங்களுக்கு தேவை வயிறார ஒரு வேளை உணவு. அந்த உணவை நம்ம AGNI kunjugal அறக்கட்டளை சார்பாக சிறப்பான முறையில் செஞ்சுட்டு வரோம். எனக்கு ஆதரவு கொடுத்து வருகிற அனைத்து சகோதரர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றியை நான் அந்த தருணத்தில் சொல்லிக்கிறேன். நீங்களும் உங்கள் அருகில் உள்ளவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை.